திருவண்ணாமலை மாவட்டம் பட்டு நகரமாம் ஆரணி நகரில் ஆரணி கோட்டையில் ஒய்யாரமாய் அமர்ந்து அருள் பாலிக்கிறாள் அன்னை வேண்டும் வரம் தரும் அருள்மிகு ஸ்ரீ வேம்புலி அம்மன். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி நகரில் ஆரணி கோட்டை காவலர் விடுதியில் அமைந்துள்ளது வேண்டுவோர் வேண்டும் வரம் தரும் ஸ்ரீ வேம்புலி அம்மன் திருக்கோயில். கோவிலில் முதன்மையாக 3 அடுக்குகளால் ஆன கோபுர வாசலின் உள்ளே நுழைந்து சென்றால் காளி திரிசூலி என்றும் ஓம் சக்தி பராசக்தி என்றும் பக்தர்கள் கூவி குலவையிட்டு சக்தி வாய்ந்த திரிசூலத்தை முதலில் வணங்கி பின் அம்மன் சன்னதியை அடைகின்றார்கள். சுமார் 150 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு வேப்பமரம் இங்கு தோன்றியது. அதில்தான் தோன்றி அருள் பாலிக்கலானாள் அன்னை ஸ்ரீ வேம்புலியம்மன். வேண்டுவோர்க்கு வேண்டும் வரம் தந்து வழிபோகும் பக்தர்களுக்கு துணையாகவும் ஊரை காக்கின்ற காவல் தெய்வமாகவும் தினம் தினம் பல அதிசயங்கள் புரிந்து தன்னை நாடி வந்தவர்களை அபயக்கரம் நீட்டி காத்து நிற்கின்றாள் அன்னை ஸ்ரீ வேம்புலியம்மன். சிம்ம வாகினி, நாகரூபிணி, காளி, கைமவதி, காத்யாயினி, பைரவி என்று பக்தர்கள் பக்தியோடு வேண்டும் ஸ்ரீ வேம்புலி அம்மன் சிம்ம வாகனத்துடனும் நாக ஆபரணத்துடனும் இங்கேதான் அமர்ந்திருந்து பக்தர்களை காக்கின்றாள். அம்மன் சன்னதியை சுற்றி பரிவார மூர்த்திகளாக நர்த்தன விநாயகர் சன்னதியும் வர்ஷினி, வைஷ்ணவி, பிரம்மை, துர்க்கை ஆகிய தெய்வங்களின் சன்னதியும் அமைந்துள்ளது.
இங்கு காண கிடைக்காத சிவதுர்க்கை சன்னதி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. சிவதுர்க்கைக்கு செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் ராகுகால பூஜைகள் மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. சிவதுர்க்கை என்பதால் துன்பத்தை போக்கி எதிரிகளை அழித்து இன்பமான வாழ்வு தருகிறாள் அன்னை சிவதுர்க்கை. பிள்ளைகள் இன்றி அன்னையவள் இருப்பதேது? அன்னைக்கு அருகில் அமர்ந்து அருள் புரிகின்றார் ஆரணி கோட்டை விநாயகர். இங்கு சதுர்த்தி பூஜைகள் சிறப்பாக நடைபெறுகிறது. வேழ முகத்தனை வினைகளை களைபவனை வணங்கிச் சென்றால் அருகில் இருக்கின்றார் தமிழ்க்கடவுளாகிய வள்ளி தெய்வானையுடன் ஆரணி கோட்டை முருகன். இங்கு சஷ்டிதோறும் சிறப்பு பூஜைகளும் கந்தசஷ்டி அன்று சிறப்பு அலங்கார ஆராதனைகளும் நடைபெறுகிறது. ஹரிஹர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்பன் அருகில் அமர்ந்து அனைவருக்கும் அருள்கின்றார். ஐயப்பனுக்கு மாலை அணிந்து விரதம் இருந்து சபரிமலை செல்வோர்கள் சிறப்பு பூஜைகள் செய்து வணங்கி சிறப்பாக பூஜை செய்கின்றார்கள். 7 நாகதேவதைகள் அமர்ந்து ராகுகேது தோஷங்களையும் சர்ப்பதோஷ நிவர்த்திகளையும் புரிந்து அருள் புரிகின்றார்கள்.
நவக்கிரக நாயகியின் அருள் கிடைக்க நவக்கிரகங்களும் அமர்ந்து பக்தர்களை காக்கின்றார்கள். சன்னதியில் பக்தர்கள் கலிதோஷம் நீங்க சனி பகவானையும், ராகுதோஷம் நீங்க ராகுகேது பகவானையும், குருவின் திருவருளை பெற குரு பகவானையும் வணங்க ஏதுவாக அமைந்துள்ளது நவக்கிரகங்களின் சன்னதி. வேப்பமரத்தடியில் வேம்புலி அம்மன் நாகரூபமாக தோன்ற அந்த மரத்தின் கிளைகள் சர்பரூபமாக மாறி அதில் உமிழ்நீர் வழியத் தொடங்கிற்று. பக்தர்கள் பார்த்து மெய்சிலிர்த்து போக அந்த மரத்தடியில் அம்மனை வேண்டி மண்டியிட்டு வேண்டலானார்கள். இந்த மரத்தில் திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடந்தேற திருமாங்கல்யத்தையும், குழந்தைகள் இல்லாதவர்கள் புத்திர பாக்கியம் பெற தொட்டிலையும் கட்டி அம்மனை வேண்டி வழிபட வேண்டியபடியே அருள் புரிந்திடுகிறாள் அன்னை ஸ்ரீ வேம்புலி அம்மன்.
முதல்ல இந்த வேம்புலி அம்மன் பெயர் வந்தது காரணம் என்னென்னா, முதல்ல வந்து 150 வருஷத்துமான மரம் தான் இது. இந்த மரத்தால் உருவான பெயர் தான் ஸ்ரீ வேம்புலி அம்மன். அதாவது வேண்டுங்கள் தருவரெல்லாம் எங்கள் வேம்புலி அம்மன்ற பெயர் வந்தது அதுதான், அந்த அம்மன் தான். இந்த வந்து அம்மன் ஆண்ட வேண்டியிருந்து எதை வந்து வேண்டிட்டு போனாலும் எல்லாமே நல்லா சக்ஸஸாக தான் முடியும். இதுக்கு தான் இந்த அம்மன் உருவமே இதில் உருவமாக போட்டிருக்கோம் வேப்ப மரத்தில். இதுதான் முதல்ல உருவமே அம்மன். அதுக்கப்புறம் தான் உள்ள நிலைய உள்ள உருவமாக அனுப்பிச்சது எல்லாமே அதுதான்.
முதல்ல முதல்ல இந்த அம்மன் இதுதான். இதில் வந்து வேண்டிட்டு போயிட்டு இருந்தாலும் கல்யாண ஆவாதங்கள் யாரும் பெண்களோ ஆண்களோ இருந்தாலும் வேண்டிட்டு போயிருந்து மரத்தை மாங்கல்யம் கட்டிட்டு போனால் ஒரு 3-3 மாதத்துக்குள்ளே எல்லாம் மாங்கல்ய பிராதம் கிடைக்கும். குழந்தை இல்லாதவங்க பெண்கள் வந்து தொட்டில் கட்டிட்டு வேண்டிட்டு கட்டிட்டு போனால் உடனடியே 3-3 மாதத்துக்குள்ளே குழந்தை பாக்கியம் புத்திர பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. அம்பாளோட சக்தி தான் இது. இதனால தான் இந்த வேம்புலி அம்மன் வந்து உள்ள வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது அம்மன். 150 வருஷம் ஆண்டுகள் வந்து எங்கே வேணாலும் எங்கேயுமே இவ்வளோ சக்தி வாய்ந்து இருக்காது. இப்போ வந்து எதாச்சும் அந்த 2 வருஷமாக தான் இந்த கலையே வந்து இப்போ இவ்வளோ பேர் மரத்தில் இப்போ தான் இந்த கலையை வந்து அம்பாள் உருவமாக வந்து இங்கே பாம்பு வடிவத்தில் இங்கே இருந்திருக்கோம். இந்த பாம்பு வடிவத்தில் வந்து ஜொல்லு இந்த பாம்பு வாயால் நான் ஜொல்லு விடுற மாதிரி இங்கே வந்து அம்பாளே வந்து இங்கே காட்சி கொடுத்தனால தான் இந்த அம்பாள் இங்கே குடி இருக்கிறதுனால தான் இந்த வேம்புலி அம்மனே.
ஸ்ரீ வேம்புலியம்மன் ஆலயத்தில் அம்மனுக்கு அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களன்று ஊஞ்சல் சேவை மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. வேம்புலி அம்மனுக்கு வாரந்தோறும் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் கோபூஜை இங்கு நடைபெறுவது மிகவும் சிறப்பானதாகும். கற்பக விருட்சமாய் வேப்பமரம் இருக்க கேட்போருக்கு கேட்பதையெல்லாம் தருமாம் காமதேனு. அதை போல போற்றும் வகையில் கோபூஜையும் இங்கு நடைபெறுவது இங்கு மிகவும் அதிசயத்தக்க விசேஷமாகும். தீபாவளி அன்று கொண்டாடப்படும் கௌரி விரதம் இங்கு சிறப்பாக நடைபெறுகிறது. அதிலும் சிறப்பாக அர்ச்சகர்கள் மந்திரம் போத பக்தர்களை செவ்வரளி வில்வ இலைகளால் பூஜை செய்ய ஏற்பாடுகள் செய்யப்படுகிறது. இதில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கௌரி அம்மனையே அலங்காரம் செய்து அலங்கரித்து அதற்கு சிறப்பு பூஜைகளும் சிறப்பு ஆராதனைகளும் இங்கு நடைபெறுகிறது. இது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும்.
வேண்டுவோர்க்கு வேண்டும் வரம் தரும் ஸ்ரீ வேம்புலி அம்மனுக்கு ஆடி மாதத்தில் முதல் வெள்ளி மிகவும் சிறப்பானதாகும். ஆடி முதல் வெள்ளியன்று மேலதாளங்கள் முழங்க வான வேடிக்கையுடன் ஸ்ரீ வேம்புலி அம்மனுக்கு புஷ்ப பல்லக்கு நடைபெறுகிறது. பக்தர்கள் படைசூழ அன்னை திருவுளம் இறங்கி அருள்மழை பொழிய நகர்வலம் வருகின்றாள். ஆடி வெள்ளி திருநாளில் திருவிழாவை காண பக்தர்கள் கூட்டம் ஆழிப்பேரலையாய் அலைமோதும். காண கண்ணாயிரம் வேண்டும் ஆயிரம் கண்ணுடையாளே உன்னை என்று மனம் நெகிழ்ந்து வேண்டும் வண்ணம் அன்னையை மிகவும் சிறப்பான அலங்காரத்தோடும் காண அரிதான காட்சிகளோடும் ஸ்ரீ வேம்புலி அம்மனை புஷ்ப பல்லக்கில் அலங்கரிக்கின்றார்கள் தேரிழுக்கும் திருவிழா குழுவினர்கள். இத்திருவிழாவில் மிகவும் சிறப்பாக கலைகளையும் நம் பாரம்பரியத்தையும் போற்றும் வண்ணம் ஒயிலாட்டம், கரகாட்டம், தப்பாட்டம் ஆகிய கிராமிய இசையும் கிராமிய நடனமும் மக்கள் மனம் மகிழும் வண்ணம் மிகவும் பிரபலமான திரையிசை கலைஞர்களை கொண்டு நடைபெறும் திரையிசை கச்சேரியும் இதில் மிகவும் குறிப்பிடத்தக்கது. எங்கும் காண்பதற்கு அரிதான அத்தனை விசேஷமாக வேம்புலியம்மன் திருவிழாவினை சுற்றுவட்டார பகுதிகளே பேசும்படி அத்தனை அருமையாக ஏற்பாடு செய்கிறார்கள் திருவிழா குழுவினர்கள். ஆடிப்பூரத்தன்று அம்மனுக்கு அபிஷேக சிறப்பாராதனைகளும் நடைபெறுகின்றது. யாரென்னை அழைத்தாலும் வருவேன், யாவர்க்கும் எதையும் தருவேன் என்று அருள்மழை பொழிகின்றாள் வேண்டும் வரம் தரும் ஸ்ரீ வேம்புலி அம்மன். நன்றி, வணக்கம்.